அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ வந்து நம்ம லைலத்துல் கத்ர் இரவு கடைசி 10 நம்ம நெருங்கி வந்துக்கிட்டு இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்ம வந்து நல்லபடியாக சிறப்பான முறையில் நம்ம முடிஞ்ச வரைக்கும் நல்லபடியாக நோன்பு வச்சுட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். இன்ஷால்லா இருக்கிற இந்த மிச்ச நோன்பையும் நல்லபடியாக நம்ம வச்சு முடிக்கிறதுக்கான அல்லாஹ் நம்மளுக்கு சக்தியையும் தெம்பையும் தரணும். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கடைசி 10 இந்த இது வந்து அதிகமான திக்ருகளையும் அதிகமான தொழுகை வணக்கங்களில் நம்ம ஈடுபடுவோம். அந்த மாதிரி சமயங்களில் இப்போ அருமை சகோதரிகளுக்கு மாதவிடாய் காலங்கள் அப்படின்னு ஆயிடுச்சு அப்படின்னா, இப்போ அவங்க வந்து மனசு சங்கடப்பட வேண்டாம். ஏன்னா அவங்க நினப்பாங்க, நம்மளால் தொழுக முடியல, ஓத முடியல, நோன்பு வைக்க முடியல, குரான் ஓத முடியல, இந்த மாதிரியான அவங்க மனசு வேதனை இருக்கும். அப்போ அந்த மாதிரி சகோதரிகளுக்கும் மகளுக்கும் நான் சொல்லிக்கிறது என்ன அப்படின்னா, அதிகமான திக்ருகள் ஓதுங்க, அதிகமான திக்ரு ஓதுங்க, அதிகமான உங்களால் முடிஞ்ச ஆயத்துக்கள், தெரிஞ்ச சின்ன சின்ன ஆயத்துக்கள் வந்து தஸ்மணியில் நிறைய ஓதுங்க. அதில் வந்து சிறப்பாக அல்லாஹ் தருவான்.